வணக்கம், நெருப்பு தமிழன். இந்த அம்மா ஒரு அம்மா, யார் இந்த மருமகள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அடுத்த ஹேஷ்டேக் போட்டு பண்ணலாம் போல. வனிதா, vanithavijayakumar. இந்த அம்மா ஒரு பிட்டு படம் எடுக்குது. அந்த பிட்டு படத்தில் எல்லா அந்தரங்கங்களையும் அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு படம். அந்த பிட்டு படத்தில் நடிக்கிறதுக்கு இந்த அம்மா வந்து பெரிய விபச்சாரத்திற்கு தலை சிறந்து விளங்கக்கூடிய பொம்பளை இந்த அம்மா. மூணு கல்யாணம், நாலு கல்யாணம், அஞ்சு கல்யாணம், அடுத்து த மகளையும் உள்ளே இழுத்து விட்டு அந்த பொண்ணை இப்போவே விபச்சாரத்துக்கு கொண்டு போயிரும் போல. அவ்வளவு அந்த பொண்ணு இப்போவே அது போடுற உடைகளையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ அவ்வளவு கவர்ச்சியாக இருக்குது. அப்போ இப்போவே இவ்வளோ கவர்ச்சியாக இருக்குதுன்னா இன்னும் எவ்வளோ கவர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த vanithavijayakumar எடுக்கக்கூடிய ஒரு படம், இப்போ அந்த அம்மா ஒரு படம் ஒன்று எடுத்து மிக விரைவில் வெளியாக போகுது. அந்த படத்தை அது மிஸ்டர் மிஸ்ஸஸா ஏதோ ஒரு படத்தை எடுக்குது. அந்த படத்தில் இளையராஜாவினுடைய ஒரு பாடலை தூக்கி உள்ளே போடுது. அதாவது மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டை தூக்கி உள்ளே போடுது. அப்போது உண்மையிலேயே சொல்கிறேங்க, இந்த மாதிரி பிட்டு படத்துக்கெல்லாம் இளையராஜாவினுடைய இசையையோ பாடல்களை தூக்கி போட்டிங்கன்னா அது அசிங்கமாக, அவதூறா, அருவருப்பா, கேவலம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இசையமைப்பு இசையமைப்புலேருந்து இன்று வரைக்கும் இருக்கிறவரை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு இதை விட வேற என்ன செய்ய முடியும்? அப்படி இருக்கும்போது இந்த வனிதா மாதிரியான விபச்சாரிகளை இந்த உண்மையிலே சொல்கிறேன், தமிழ் சினிமாலாம் புறக்கணிக்கணும். இவளையெல்லாம் திரைப்படம் பார்ப்பதே பாவம், ஒரு பேரும் பார்க்கக்கூடாது. இதோட ஒன்று மனம் திருந்தி வாழுகின்ற அளவிற்கு நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடியவங்க பெரிய ஒரு தண்டனை அந்த பொம்பளை கொடுக்கணுங்கிறத நான் வேண்டுகோளாக முன்வைக்கிறேன்.